Hey all, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலே எப்படி சுலபமாக பீஸா செய்கிறதா, ஓவன் எதுவும் தேவையில்லை, இதை நம்ம அடுப்புலேயே செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஹாட் வாட்டர் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஈஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் அப்படியே நல்லா விட்டுருங்க. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகி வரணும். உங்கள்கிட்ட ஈஸ்ட் இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டை ஒரு கப் மைதா மாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம கைவிடாமல் நல்லா அழுத்தி அழுத்தி பிணைஞ்சிட்டே இருக்கணும். ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பஃப்னு வரும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி அப்படியே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா புஃப்னு ஆகி வரும். இப்போ இதை எடுத்துக்கலாம் தனியாக. ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சாவே போதும் ஈஸ்ட்டு சேர்த்தனால. நீங்கள் ஈஸ்ட்டு சேர்க்காம நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1 to 1.5 hours ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க இதில் நம்ம 2 இதாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் திரட்டிடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இது பண்ணிடக்கூடாது. ஒரு மீடியம் அளவில் நம்ம திரட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் இல்லைன்னா நீங்கள் கீ எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு எடுத்து நம்ம அதில் வச்சுட்டு ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி அப்படியே மடக்கி மடக்கி விட்டுட்டு வாங்க. அப்போ தான் இந்த சைடில் கொஞ்சம் நம்மளுக்கு குண்டாக கிடைக்கும். கடையில் இருக்க மாதிரியே பீஸா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதில் நம்ம டொமேட்டோ சாஸை ஆட் பண்ணிக்கலாம். இது நான் ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணது. நீங்கள் கடையில் வாங்கின சாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நான் ஆல்ரெடி இந்த ஒரு வடை சட்டியில் உப்பு ஒரு 1/2 கிலோ கொட்டி 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இதில் இப்போ நம்ம இந்த பேஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து இதுக்கு தேவையானதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கேப்சிகம் ஆட் பண்ணுறேன். நம்மளுக்கு என்னென்ன வெஜ்ஜீஸ் வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஒன் பை ஒன்னாக ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த பீஸாவோட பேஸை ஃபஸ்ட் டைம் குக் பண்ணும்போது ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா அங்கங்கே குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பன்னு மாதிரி எலும்பி வராமல் எல்லா இடத்துலையும் ஈவனாக குக் ஆகி வரும். அந்த ஸ்டெப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சீஸ் கார்னில் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம அதோட பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸும் ஒரிகனோவும் சேர்த்துக்கிறேன். அகைன் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த அதே தவாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் பக்கம் நல்லா குக் ஆகி வரணும். இந்த சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வரணும். அப்பப்போ நடுவில் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஃபோர்க் வச்சு கூட குத்தி பார்க்கலாம், அந்த மைதா நல்லா வெந்துடுச்சான்னு. அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Stay tuned and subscribe.